ஹாய் அக்கா, எப்படி இருக்கீங்க? எப்போ வந்தீங்க? செமினார்லாம் முடிஞ்சிருச்சா?
ஓ அக்காவா? சரி சரி. அதனாலதான் அக்காக்கு என்னென்னலாம் பண்ண முடியுமோ அதெல்லாம் இத்தனை நாள் பண்ணிட்டு இருந்தீங்கல்ல பாசமா? புரிஞ்சுது புரிஞ்சுது.
அக்கா எனக்கு புரியல, நான் என்ன தப்பு பண்ணேன் எனக்கு தெரியல. அக்கா நான் எந்த தப்பும் பண்ணலக்கா, சாரிக்கா. நான் நிஜமாவே எதுவும் பண்ணல.
தப்பு நீங்க பண்ணல, நான் தான் பண்ணேன். யார்கிட்ட எந்த அளவுக்கு பழகி இருக்கணுமோ அந்த அளவுக்கு பழகி இருக்கணும். அதனால தப்பு நான் தான் பண்ணேன், நீங்க எதுவும் பண்ணல. ஓகேவா? ஏன்னா சில பேரை நம்பி ஃப்ரெண்டா தம்பியா எல்லாம் ஷேர் பண்ணி பேசி பழகுனல, அதுதான் தப்பு. எல்லார்கிட்டயும் எப்படி டிஸ்டன்ஸ் கீப் பண்ணணும் அதே பண்ணியிருந்தேன்னா நல்லா இருந்திருக்கும்னு நினைக்கிறேன்.
அக்கா நான் உன்னை என் அக்காவை மட்டும்தான் பார்த்தேன். அதை தாண்டி நான் வேற எதுவுமே தப்பாகவும் நினைக்கல. உன்னை உன்கிட்ட இருக்கும் நான் உனக்கு எதுவும் நான் கெட்டது பண்ணலையேக்கா. நான் நல்ல எனக்கு புரியல, ஏன்க்கா இப்படி பேசுற? அக்கா உண்மையா நான் உன்னை என் அக்காவை மட்டும்தான்க்கா பார்க்குறேன்.
ஓ அதனாலதான் பாசமா ஒரு அக்காவுக்கு ஆக்சிடென்ட் காலேஜ் ஃபுல்லா பரப்பி விட்டீங்க இல்லையா? ஏன்னா எல்லாரும் அக்காவை பார்த்து பரிதாபப்படுவாங்க, அக்காவுக்கு ஹெல்ப் பண்ணுவாங்க அப்படி இல்லையா? ஒரு அக்கா எதனால என்ன விஷயம் தெரிஞ்சா ஸ்ட்ரெஸ் ஆவா, அக்காவை இங்க எல்லாம் எதை வச்சு டார்ச்சர் பண்ணுவாங்களோ அதை வெளியே சொல்லி அக்காவுக்கு நல்லது பண்ணீங்க. உங்க அக்காவுக்கு நீங்க அப்படிதான் நல்லது பண்ணுவீங்க இல்லையா? உங்க அக்கா மேல அப்படிதான் பாசத்தை காட்டுவீங்க, கரெக்டா?
அக்கா அது ஏதோ தெரியாம பண்ணிட்டேன்க்கா ஒரு வாட்டி, என்னை மன்னி அக்கா. அது வந்து
இனிமேல் யாராவது உன்கிட்ட உண்மையா இருந்தா அவங்களுக்கு உண்மையா இருக்க பழகு. இந்த ஒரு அடி போதும்னு நினைக்கிறேன் நீ மாறதுக்கு. இனிமேல் என் பின்னாடி வந்துடாத, தயவு செஞ்சு அக்கான்னு வந்துடாத. அதே மாதிரி சொல்றேன், உன்னை ஏதாவது ஒரு உறவு நம்பி உன்கிட்ட பேசுச்சுன்னா அது எந்த உறவா இருந்தாலும் அதுக்கு தயவு செஞ்சு துரோகம் பண்ணாத. உன்னால அப்படி அவங்களுக்கு உண்மையா இருக்க முடியலன்னா தயவு செய்து அவங்க கிட்ட இருந்து விலகிடு. நேர்மையா இருக்க பழகு. அவ்வளவுதான் சொல்லிட்டேன். Good bye.
அக்கா சாரிக்கா, அது ஒண்ணுதான்க்கா நான் பண்ண தப்பு. அதுவும் தெரியாம பண்ணிட்டேக்கா, என்னை மன்னிச்சிடுங்கக்கா. அக்கா நான் அது என்னன்னு சொல்றேன்க்கா உங்ககிட்ட.
நீ என்னைக்குமே என் பின்னாடி வந்துடாத, அதுக்கப்புறம் உனக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டேன்.
அக்கா சாரிக்கா. அக்கா சாரிக்கா, நான் தெரியாம பண்ணிட்டேன்க்கா. அக்கா அக்கா பாருங்கக்கா ப்ளீஸ்க்கா.
என்ன இவளுங்க இன்னும் வரல, ஃபோன் போட்டா கூட எடுக்க மாட்டாளுங்க இவளுங்கள. ஒன்றும் பண்றதுக்கு இல்லை, மெசேஜும் பண்ணியாச்சு, இதோ கால் பண்ணிக்கிட்டே இருக்க, எடுக்கிறாளுங்களா பாரு. இவங்களை அடிச்சாதான் சரிப்பட்டு வருவாளுங்க.
இங்க இருக்கிற வரைக்கும் தான் அத்தான் அத்தான் பின்னாடியே தெரிஞ்சிட்டு இருந்தான். இங்க இருந்து கிளம்புனா அப்படி ஒருத்தன் லைஃப்லயே இல்லைன்ற மாதிரி மறந்துட்டான். புரியல. அங்க போனோமே, ஒரு அத்தானுக்கு ஃபோன் பண்ணி சொல்லுவோம், இல்லை ஒரு மெசேஜ் எதுவுமே இல்லை. ஆனா அவங்க அண்ணனுக்கு மட்டும் பண்ணி சொல்லிட்டாங்க. அப்ப நாம யாரு? நாம வேண்டாதவன் போல. எல்லாம் அண்ணனுக்கு மட்டும்தான் போல. சரி, இதோ பண்ணுவா இதோ பண்ணுவா இவ்வளோ நேரம் ஆயிடுச்சு. ஆனா நம்ம ஒரு பொருட்டவே மதிக்கல. எவ்வளோ ஃபோன் வராதோ, எங்கெல்லாம் மறந்துட்டாலோ, என்ன வேண்டாதவன் போல. சரி, நம்மளே பண்ணி விசாரிச்சுப்போம். அதான் அவங்க பண்ண மாட்டாங்கன்னு தெரிஞ்சிருச்சு.
ஹலோ, சொல்லுங்க. யாரு?
அடிப்பாவி, என் நம்பர் பண்ணி வச்சு இல்லையா? யாருன்னு கேட்குற? ஒரு கட்ட புருஷன் ஃபோன் பண்றேன், யாருன்னு கேட்குற? எனக்கு புரியல. நீ எனக்கு மெசேஜ் பண்ண கால் பண்ண தான் மறந்தேன்னு நினைச்சேன். ஆனா இப்பதான் தெரியுது நீ என்னையே மறந்துட்ட. அதானே? அப்ப புருஷன் புருஷன் சொன்னதெல்லாம் போய் இங்க வெறும் ஏமாத்திருக்க அத்தான் புருஷன், அப்படிதானே?
அச்சச்சோ அத்தா நீங்களா? சாரி பட்டு நிச்சயமாவே சாரி. நான் எப்பவும் போல அண்ணனுக்கு பண்ணேன், உங்களுக்கு பண்ண மறந்துட்டேன். சாரிம்மா, ப்ளீஸ்மா. அது எனக்கு பழக்கம் இல்லைல்ல, அதனால வரலம்மா. எப்பவுமே யாருக்கெல்லாம் பண்ணுவேனோ அவங்களுக்கெல்லாம் பண்ணிட்டேன். சாரிம்மா. அதே மாதிரி உங்க நம்பர் என்கிட்ட இருக்குமா. நான் ப்ளூடூத்ல இப்போ இருந்தேன்னா அப்படியே அட்டன் பண்ணிட்டேன். அதனால தான் உங்க யார் காலும் பார்க்கலம்மா. ப்ளீஸ்மா, சாரிம்மா. தெரிஞ்சுலாம் கேட்கலாமா? சாரி, மன்னிச்சிடு. Please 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 மன்னிச்சிடுங்க இந்த ஒரு வாட்டி ப்ளீஸ்.
எனக்கு யாரோட சாரியும் தேவையில்லை. நான் அவ்வளோதான் நிரூபிச்சிட்டீங்கல்ல, போதும். தெரிஞ்சிடுச்சு நான் இங்க எந்த இடத்துல இருக்கோம் எல்லார்கிட்டயும் அப்படின்னு. இருக்கட்டும் இருக்கட்டும், நான் தான் வேண்டாம் தானே போயிட்டேன்ல, பரவாயில்ல பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன்.
அம்மே அப்படி இல்லாம சாரி அம்மே, கோச்சிக்காதீங்க. ப்ளீஸ் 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 என்னை மன்னிச்சிடுங்க. நான் வீட்டுக்கு வந்து உடனே ஹாஸ்பிட்டல் கிளம்பி வந்துட்டேன்னா நீங்க தூங்கிருப்பீங்கன்னு நினைச்சேன். சாரி, நிஜமாவே உங்களை மறந்துட்டேன். நான் பொய் சொல்ல விரும்பல, எந்த சாக்கும் சொல்ல விரும்பல. எனக்கு அது பழக்கம் இல்லைல்ல, அதனால வரல. ப்ளீஸ். இனிமேல் இன்னில இருந்து நான் இங்கேருந்து கிளம்பும்போது, திருப்பி ஆஃபீஸ்க்கு வரும்போது, சாப்பிடும்போது, எல்லா டைமும் எல்லா டைமும் உங்களுக்கு மெசேஜ் பண்றேன். ப்ளீஸ் ப்ளீஸ், இது என் வாக்கு. ப்ளீஸ் புரிஞ்சுக்கடி தங்கம். இந்த ஒரு வாட்டி மன்னிச்சிடுங்க ப்ளீஸ். நான் மறந்துட்டேன், ஒத்துக்கிறேன். எனக்கு ஞாபகம் இல்லை, பழக்கம் இல்லைல்ல. Sorry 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 sorry. Please நீங்கள் கோச்சிக்காதீங்க, டென்ஷன் ஆகாதீங்க, எதுவுமே யோசிக்காதீங்க ப்ளீஸ்.
கவலைப்படாதடி தங்கம், வருத்தப்படாத ப்ளீஸ். நீங்க ஏன் தூங்காம இருக்கீங்க? எனக்கு புரியல. இவ்வளோ நேரம் ஆகுது, தூங்க வேண்டியது தானே?
நான் எப்படி தூங்க முடியும்? அனுப்பி வச்ச பொண்டாட்டி மெசேஜும் பண்ணல, காலும் பண்ணல. அவன் எப்போ பண்ணுவான்னு காத்துக்கிட்டே இருக்கேன். உங்க அண்ணா வந்தா நீ ரீச் ஆயிட்டேன்னு சொன்னான். சரி அவனுக்கு பண்ணிட்டேன், எனக்கு பண்ணுவே பண்ணுவேன்னு இவ்வளோ நேரம் காத்துட்டு இருந்தேன். ஆனா பண்ணவே இல்லை. நீங்க வீட்டுக்கும் வந்துட்டீங்க, அங்க இருந்து உங்க ஹாஸ்பிட்டலுக்கும் கிளம்பி வந்துட்டீங்க. ஆனா புருஷன் ஒருத்தன் இருக்கான்னு ஞாபகம் இல்லை. அவனுக்கு ஒரு மெசேஜும் பண்ணல, காலும் பண்ணல. ஆனா என் பொண்டாட்டி கிட்ட இருந்து எப்போ வரும்ட்டு நான் தூங்காம காத்துட்டு இருக்கேன். நான் என்ன பண்ணட்டும்? நான் மட்டும் தான் முட்டாள்தனமா இருக்கேன் போல. அதுக்கு என்ன பண்றது?
அம்மே ப்ளீஸ் அப்படி பேசாதீங்க. நான் தான் சொல்றேன்ல, இனிமேல் நான் டெய்லி பண்றேன். எனக்கு ஞாபகம் இல்லை, என்னை விட்டுருங்க ப்ளீஸ் ப்ளீஸ் ப்ளீஸ். நீங்க கோச்சிக்கிட்டீங்கன்னா இன்னைக்கு எனக்கு நாள் ஃபுல்லாக அப்செட் ஆயிடும். Please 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 கோச்சிக்காதடி தங்கம். வயிறும் இல்லை, என் புச்சி இல்லை, என் பட்டு இல்லை. இங்க நான் வெளியே வேற இருக்கேன், இதுக்கு மேல என்னால பேச முடியாது, புரிஞ்சுக்கோங்க ப்ளீஸ். செல்லம் இல்லை, வயிறும் இல்லை. இந்த வாட்டி ஒரே வாட்டி எக்ஸ்கியூஸ், ஓகேவா? இனிமேல் டெய்லி டெய்லி மெசேஜ் வரும், நிறைய கால் வரும், போதுமா? Please please please.
இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்கு, புரிஞ்சுதா? எனக்கு பத்தி தெரியும்ல.
சரிடி தங்கம், நீ என்ன பனிஷ்மெண்ட் வேணா கொடு, நான் வாங்கிக்கிறேன். எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க என்ன பனிஷ்மெண்ட் கொடுத்தாலும் நான் வாங்கிப்பேன், ஓகேவா?
சரி, நீ ஹாஸ்பிட்டலுக்கு என்ன ட்ரெஸ்ல வந்திருக்க?
யூனிஃபார்ம் தான் அதான். ஏன் கேட்குறீங்க?
ஏய், நான் அந்த உன் யூனிஃபார்ம்ல பார்த்ததே இல்லையே. நான் இப்போ வீடியோ கால் பண்ணட்டுமா ப்ளீஸ்? உன் யூனிஃபார்ம் பார்க்கணும் போல ஆசையா இருக்குடி. யூனிஃபார்ம்ல நான் பார்த்ததே இல்லைல்ல. அட்டன் பண்றியா? கால் பண்ணட்டுமா?
No no means no.
ஏய் தங்கமே, ஏன் இப்படி பண்ற? நான் பார்த்ததே இல்லைல்ல. ப்ளீஸ் டி, ஒரே வாட்டி பார்த்துட்டு வச்சுடுறேன், வேற எதுவுமே இல்லை.
அதெல்லாம் முடியாது, அட்டன் பண்ண மாட்டேன். உங்களுக்கு என்னை யூனிஃபார்ம்ல பார்க்கணும்னா நீங்க சென்னை வந்து தான் பார்க்கணும். இங்க கிடையாது, அனுமதி கிடையாது.
தங்கமே, இப்போ ஒரு வாட்டி பார்த்துக்கிறேன், அப்புறம் நேர்ல இருந்தாலும் பார்த்துட்டு போறேன். ஆனா இப்போ ஒரே வாட்டி, ஒரே வாட்டி ப்ளீஸ்.
முடியாதுன்னா முடியாது தான். உங்களுக்கு என்ன யூனிஃபார்ம்ல பார்க்கணும்னா நீங்க நேர்ல தான் வந்தாகணும். வீடியோ கால்ல காட்ட மாட்டேன். இத்தனை வருஷம் பார்க்கணும்னு தோணலைல்ல, அதே மாதிரி இப்பயும் இருந்துக்கோங்க, அவ்வளவுதான். அதனால உங்களுக்கு என்ன யூனிஃபார்ம்ல பார்க்கணும்னா நீங்க தான் இங்க வரணும்.
கல்நெஞ்சக்காரி, அடிக்கடி கல்நெஞ்சக்காரின்னு நிரூபிடி. ஒரு புருஷன் மேல எங்கன்னா ஒரு பாசம் ஏதாவது இருக்கா பாரு. ஆனா இதுக்கெல்லாம் சென்னைக்கு வந்து இருக்கு, இதுக்கெல்லாம் பனிஷ்மெண்ட் இருக்கு, ஞாபகம் வச்சுக்கோ. புரியுதா? பனிஷ்மெண்ட் இருக்கு.
பரவாயில்லை, ஆட் ஆன் பண்ணிட்டு போங்க. எத்தனை பனிஷ்மெண்ட் வேணாலும் கொடுங்க, அதை பத்தி எனக்கு கவலை இல்லை. ஆனா நான் அட்டன் பண்ண மாட்டேன்.
இருடி இரு, வந்து பாத்துக்கிறேன் உன்னை. உனக்கு அங்க இருக்கு, புரியுதா?
பார்த்துக்கோமா, உன்னை யாருமா வேணாம்னு சொன்னது?
என்ன பண்ற? ஹாய் பாய், ஒரு வழியா வந்துட்டியா?
வாங்கடி வாங்க. எப்போ ஃபோன் பண்ணிட்டு இருக்கேன், என்ன பண்றீங்க நீங்க? எனக்கு புரியல.
என்ன பொண்டாட்டி, உன் ஃப்ரெண்ட்ஸ்லாம் வந்துட்டாங்களா?
ஆமா அத்தான், ஆமா வந்துட்டாங்க.
அப்ப என் காலை கட் பண்ண கூடாது. நீங்க என்ன பேசுறீங்கன்றத நான் கேட்டே ஆகணும், புரிஞ்சுதா?
அம்மி விளையாடுறியா? அதெல்லாம் முடியாது, தயவு செஞ்சு சொல்றேன், அதெல்லாம் முடியாது. வை ஃபோனு.
பாரு பொண்டாட்டி, அப்புறம் நான் அதே யோசிச்சுட்டு இருப்பேன். யோசிச்சுக்கோ ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி. என் வயிறும் இல்லை, என் பட்டுல உங்கன்னா அதே யோசிப்பேன், பார்த்துக்கோ.
ஆனா இப்படியே என்னை பயம்படுத்தி பிளாக்மெயில் பண்ணி சாதிக்கிறீங்கல்ல. சரி சரி இருக்கேன், கேளுங்க.
ஆமா, என்ன பாய் பெரிய ஸ்டண்ட் எல்லாம் பண்ணிட்டு வந்திருக்க போல.
ஏன்
இங்க எதுவும் சொல்ல வர்றாங்க, ஒழுங்கா அவங்க சொல்ல முடியும். அதை தடுத்தன்னு பைய அப்புறம் பாரு, அவ்வளோதான் சொல்லிட்டேன்.
ஆமாங்கோலி, அந்த வார்டு ஃபுல்லா அதான் பேச்சு. செம ஸ்டண்ட் போல. என்ன பாய், ஏதாவது பூஸ்ட் கீஸ்ட் எடுத்துக்கிட்டியா என்ன? இங்க செம ரிவெஞ்ச் டாஸ்கா இருக்கு.
இல்லடா செல்லம், அவன் என் ஃபீலிங்ஸ்ல விளையாடினான்னா அதான் எனக்கு கொஞ்சம் காண்டாயிடுச்சா, அதான் திருப்பி கொடுத்துட்டு வந்தேன், வேற ஒன்றும் இல்லை.
ஏய், ஒழுங்கா சொல்லு, யாருக்கு அங்க என்ன கொடுத்துட்டு வந்த? என்ன பிரச்சனை? என்ன பண்ணாங்க உன்ன? சொல்லு பொண்டாட்டி, ஃபுல் கதையை சொல்லுன்னு.
ஏன் அவன் அவனோட கசினா இருக்கட்டும், எனக்கு அதை பத்தி பிரச்சனை இல்லை. அக்கான்னு என்னை கூப்பிட்டால, அப்ப அந்த அக்கான்னு கூப்பிட்ட வார்த்தைக்கு நேர்மையா இருந்திருக்கணும்ல. என் லைஃப்லயும் என் ஃபீலிங்ஸ்லயும் அவன் விளையாடிட்டான். அதுக்கப்புறம் எப்படி அவனை நான் சும்மா விடுறது? அதனாலதான் எனக்கு கோவம் வந்துச்சு, அதான் உனக்கு பலான்னு வச்சுட்டு வந்தேன். அவன் நிஜமா ஒரு ஜூனியரா பேசியிருந்தாலும் எனக்கு இவ்வளவு ஹர்ட் ஆயிருக்காது. அக்கா அக்கான்னு பாசமா கூப்பிட்டதுனாலதான் நான் உண்மையிலே அவனை தம்பியா நினைச்சேன். ஆனா அந்த பாசத்தை அவன் மிஸ்யூஸ் பண்ணால எனக்கு அதான் கோவம் வந்துச்சு, அதான் வச்சுட்டு வந்தேன். இனிமேல் என் லைஃப்ல வராதுன்னு சொல்லி திட்டிட்டு வச்சுட்டு வந்தேன். இது ஒன்றும் தப்பு இல்லையே.
தப்பே இல்லை my boy, தப்பே இல்லை. ஓகேவா? ஒருத்தவங்க ஃபீலிங்ஸ்ல விளையாடுனா அவங்களுக்கு இப்படிதான் கொடுக்கணும். நீ கொடுத்ததுல தப்பே இல்லை. ஆனா இந்த விஷயத்த நீ எல்லாருக்கும் செய்யறியா? அதுதான் உன்கிட்ட இருக்க பிரச்சனை.
புரியல. உனக்கு அதெல்லாம் புரியாது my girl, அதான் உன் பிரச்சனை. நீ எப்பவுமே இப்படிதான் இருப்ப, புரிஞ்சாலும் புரியாத மாதிரியே இருப்ப நீ. கலாச்சது போதும், ஒழுங்கா சொல்லுங்கன்னு.
சரி, இவன் உன் ஃபீலிங்ஸ்ல விளையாடினான், அதனால பனிஷ்மெண்ட் கொடுத்த. ஆனா இவன் யாரால செஞ்சான்? யாருக்காக செஞ்சான்? அவன் கசினுக்காக செஞ்சான். அவன் என்ன பண்ண? சரி, அவனை கூட திட்டி ஒரு வார்னிங், ஏன் அவனை ஒரு அடி கூட அடிச்சிட்டு இருக்க, அதை கூட விட்டுரு. ஆனா அவனுக்கு ஒருத்தவங்க சொன்னாங்கல்ல, அவங்க நீ என்ன பண்ண?
நீ சொல்லு, இப்ப பதில் சொல்றீ. அவர் அடிச்சியா, மிதிச்சியா, ஏன் திட்டிருக்கியா, இல்ல எதுக்காவது பேசியிருக்கியா? எனக்கு புரியல. அங்க ஏன் போய் நீ கோழையா இருக்க? அங்க நீ பயப்படுற, நடுங்குற, ஏன்? எனக்கு புரியல. அவங்க எவ்வளவு பண்ணிருக்காங்க, அதுக்கு ஒண்ணுத்துக்கு ஒண்ணுத்துக்காக நீ திருப்பி கொடுத்திருக்கியா? எனக்கு புரியல. உனக்கு அவங்க இன்னி இன்னைக்கு நேத்தா பிரச்சனை கொடுக்குறாங்க. உன் டுவெல்த்ல இருந்து அவங்க பிரச்சனை ஸ்டார்ட் ஆகுது, தெரியுமா தெரியாத உனக்கு? டுவெல்த்ல ஸ்டார்ட் பண்ணாங்க. நீ எக்ஸாமே எழுத முடியாம போயிருக்கோம், தெரியும்ல? நீ என்ன சொல்றது, ஸ்ட்ரெயிட் ரேங்க் எடுத்துட்ட, அது வேற விஷயம். ஆனா அந்த எக்ஸாமே எழுத முடியாம போயிருக்கும். இப்ப நீ இந்த மாதிரி டாக்டரா நிக்க முடியாமலும் போயிருக்கோம், தெரியும்ல? உன் ஃபியூச்சரே காலி பண்ண பார்த்தாங்க. ஆனா அவங்க நீ என்ன பண்ண?
ஏய், அதெல்லாம் இப்ப பேசாத. அந்த டாபிக்ல இப்ப வேண்டாம், அமைதியா இருன்னு.
ஏய், உன் டுவெல்த் எக்ஸாம் என்ன நடந்துச்சு? ஏய், என்ன பண்ணாங்க அவங்க? யாரு? ஏய், ஒழுங்கா சொல்லு. பொண்டாட்டிங்க பாருங்க பேசிட்டு இருக்க, என்ன சொல்லு, என்ன பண்ணாங்க சொல்லு.
பிரச்சனை டுவெல்த்ல இருந்து ஞாபகம் இருக்குல்ல? இப்ப வரைக்கும் பிரச்சனை தான். ஆனா நீ
கேர்ள்ஸ் வேண்டாம், இப்ப எந்த கதையும் வேண்டாம், புரிஞ்சுக்கோங்க, பார்த்து பேசுங்க.
நீ தான் சொல்ல மாட்டேன்னு சொல்றவங்களுக்கு தடுக்காத, அவ்வளவுதான் பாத்துக்கோ. வேண்டாம் பொண்டாட்டி, கம்முன்னு இருன்னு. அவங்க என்ன சொல்றாங்கன்னு சொல்லட்டும்னு.
ஆ, ஆ. சரி காலி, வா, டியூட்டிக்கு டைம் ஆயிடுச்சு, நாம டியூட்டிக்கு போலாம்.
மாமாய் வா, நம்ம போலாம்.
இதோ வந்துட்டேன்டி, வாங்க போலாம்.
நான் லைன்ல இருக்கேன்னு காட்டி கொடுத்துட்டியா? அதனால இப்ப உங்க டாபிக்கை மாத்திட்டாங்க, இப்ப கிளம்புறேன்னு சொல்றீங்க அதானே? மறைச்சிக்கிட்டே இல்லைன்னு வெறுப்பேத்திட்டே இருக்க பொண்டாட்டி, அவ்வளவுதான் சொல்றேன். எனக்கு இங்க கோவம் ஏறிட்டு இருக்கு, பாத்துக்கோ.
அத்தான் அப்படி இல்லம்மா, புரிஞ்சுக்கோமா. இப்ப நீ எதுவுமே தெரிஞ்சுக்க வேண்டாம், இங்க வந்ததுக்கு அப்புறம் தெரிஞ்சுக்கோங்க, புரியுதா? அங்க எதுவுமே வேண்டாம், இங்க வந்ததுக்கு அப்புறம் நான் எல்லாமே சொல்றேன், ஒண்ணு விடாம சொல்றேன், ஓகேவா? ஜஸ்ட் டூ மந்த்ஸ் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கொடி தங்கம்.
பண்ணு, என்ன பண்ணணுமோ பண்ணு. கோவம் மட்டும் ஏறிட்டே இருக்கு, என்ன வெறுப்பாக்கிட்டு இருக்குன்றது மட்டும் மறந்துடாத சொல்லிட்டேன். எவ்வளவு மறைக்கிறியோ மறைச்சிக்கிட்டே போ. ஆனா அங்க வந்ததுக்கு அப்புறம் இருக்கு, அவங்களுக்கும் இருக்கும், உன்னையும் சும்மா விட மாட்டேன் பாத்துக்கோ, உனக்கும் இருக்கு.
சரிடி தங்கம், டென்ஷன் ஆகாத, கோவத்தை கண்ட்ரோல் பண்ணு. அவங்கள தானே என்ன வேணா இப்ப நான் தடுக்க மாட்டேன், என்ன கூட அடிச்சுக்கோ, நான் தடுக்க மாட்டேன். எவ்வளோ கோவம் இருந்தாலும் யார் மேல இருந்தாலும் காட்டு, நான் தடுக்க மாட்டேன். இப்போ இந்த நிமிஷம் அமைதியா இரு சொல்லிட்டேன், அவ்வளவுதான். தேவையில்லாம எதையும் யோசிக்காத ப்ளீஸ், கெஞ்சி கேட்கறேன், டென்ஷன் ஆகாத தங்கம். செல்லம்ல, என் பயிரம்ல, டென்ஷன் ஆகாதம்மா ப்ளீஸ்.
இப்படியே ஏதாவது ஒண்ணு பண்ணி என்னை ஏமாத்திட்டே இருக்கல நீ. பண்ணு, என்ன பண்ணுமோ பண்ணு. என்னை ஏமாத்துறதோ என்னை சமாளிக்கிறதோ ஈஸியா இருக்கு உனக்கு, அதை கத்து வச்சுக்கிட்டி அப்புறம் என்ன?
சரிடியா தங்கக்குட்டி, கோவப்படாதடி என் புஜ்ஜில நீ. ஆமாங்க, உன் லிப்ஸ்டிக் என்னாச்சு? என் லிப்ஸ்கா? ஒன்னும் ஆகலையடி, ஏன் கேக்குற?
உன்கிட்ட ஒன்று கேட்குறேன், என்னை தப்பா நினைக்காத. உனக்கு பாய் ஃப்ரெண்ட் இருக்கா தானே? இங்க இருக்க உன் சத்தியமா பாய் ஃப்ரெண்ட் தானே? ஐ மீன் உன் லவ்வர் தானே? அது ஒன்றும் பொய் இல்லையே.
ஏய், ஏன்டி என்ன அப்படி கேக்குற? எனக்கு புரியல. அவன் என் லவ்வர் தாண்டி, ஏன்டி இப்படி கேக்குற?
இல்ல, லவ்வர் இல்லாத நானே அமைதியா இருக்கேன். லவ்வர் இருக்க நீ இப்படி ஒரு கேள்வி கேட்கிறியே, அதனால கேட்டேன்.
இல்ல கலி,
அவ இதுக்கெல்லாம் வர்த்து இல்லையேன்றதுனால
நான் கேட்டேன் கலி, மத்தபடி வேற ஒண்ணும் இல்ல கலி.
அவ இதுக்கெல்லாம் சரிப்பட்டு வர மாட்டாள்ல, அதனால கேட்டேன் கலி.
நீங்க ரெண்டு பேரும் என்னதான் அசிங்கப்படுத்திட்டு இருக்கீங்க, அடி வாங்கிடுவோம், அப்படியே ஓடுங்கன்ட்டு. வாங்க கிளம்பலாம், அடிச்சிரும் பாத்துக்கோங்க.
பாய் அது வந்து
சாரி கலி, கொன்றுவேன் ஓடுங்கன்னு.
என்ன உங்க ஃப்ரெண்டு கிட்ட மாட்டீங்க போல? மாட்டுங்க மாட்டுங்க, வேணுமா வேணும், என்ன ஏமாத்தல அங்க மாட்டிட்டு முழி. ஆமா, உனக்கு இந்த மாதிரி அது சரியாகல.
பண்றத பண்ணிட்டு கேள்வியா கேக்குறீங்க? உங்களை வேண்டாம், வெறுப்பேத்தாதீங்க, பிச்சிடுவேன் பிச்சு. ஒழுங்கா போனை வச்சுட்டு கிளம்புங்க, போதும் நீங்க பண்ண வரைக்கும்.
சரி பொண்டாட்டி, நான் வைக்கிறேன். அது போல ஒரு தாயே.
கொன்றுவேன், ஒழுங்கா கட் பண்ணுங்க, இல்ல அடி வாங்கிடுவீங்க.
அதெல்லாம் முடியாது பொண்டாட்டி, முடியாது. எனக்கு வேணும்னா வேணும்.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது, நான் ஒன்றும் தரமாட்டேன், எனக்கு வேலை இருக்கு, டைம் ஆயிடுச்சு, நான் கிளம்புறேன்னா கிளம்புறேன். Bye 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 bye.
தங்கமி please D, ஒன்னே ஒன்று தாடி புரிஞ்சுக்கொடி, புருஷனை தாடின்றல அவ்வளோதான் ஒண்ணு, ஒழுங்கா தந்துரு.
அதெல்லாம் முடியாது, உங்க ஆளுங்க இருக்காங்க, விளையாடுறீங்களா? உங்களை பிச்சிடும் பிச்சு. ஒழுங்கா ஃபோனை வைங்கன்ட்டு, இல்லை நானே வைக்கிறேன் விடுங்க, நீங்க சரிப்பட்டு வர மாட்டீங்க, நான் கட் பண்றேன். Bye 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 bye. கோச்சுக்காதீங்க, நான் சொல்லிட்டேன். Bye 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 bye.
ஏ பொண்டாட்டி தந்துட்டு வைடி ப்ளீஸ் டி, ப்ளீஸ் டி, பொண்டாட்டி கட் பண்ணாதடி. கட் பண்ணிட்டா. இவளை வச்சுக்கிட்டு ஒன்றும் பண்ண முடியாது. இவளை ஒன்றும் சொல்றதுக்கு இல்லை. இவளெல்லாம் வச்சுட்டு நான் எப்படி வாழ்றது? இதுக்கே இவ்வளோ கெஞ்சி விட்றாளே. ஒன்றும் முடியல, ஒன்றும் பண்ண முடியாது. ஆமா, டுவெல்த் அப்போ என்ன நடந்திருக்கும்? எக்ஸாம் எழுத முடியாத அளவுக்கு என்ன பிரச்சனை பண்ணியிருப்பாங்க? என்ன பிரச்சனை நடந்திருக்கும்? ஆனா இவ்வளோக்கு ஏன் டுவெல்த்ல இருந்தே பிரச்சனை சொல்றாங்களே. இப்போ எம்பிபிஎஸ் இப்போ இத்தனை வருஷம் என்னவா இருக்கும்? ஏன் நம்ம கிட்ட இத்தனை வருஷம் மறைக்கிற? அப்படி என்ன பிரச்சனை? ஐயோ, என்னை யோசிக்க வைக்கிறாளே, யோசிச்சு யோசிச்சு தலை வலிக்குதே, என்னால முடியல. ஒரு விஷயம் சொல்றாளா, எது கேட்டாலும் சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு சாதிக்கிறா. முடிவாத இருக்கே, ஒண்ணும் முடியாது. எது கேட்டாலும் இங்க வரணும், இங்க வரணும், இங்க வரணும். அதை தாண்டி ஒண்ணும் இல்லை. வேண்டாம், வேண்டவே வேண்டாம். இப்போ யோசிச்சு டென்ஷன் ஆனோம்னா இந்த ஒர்க்கு பாதிக்கும். வேலையை கடகடன்னு முடிக்கிறேன், ஒரு மாசத்துக்குள்ள போற என்ன பிரச்சனை தெரிஞ்சு அப்புறம் இருக்கு எல்லாருக்கும். அங்க பாத்துக்கிறேன். இங்க இதை பத்தி யோசிக்கவே கூடாது.
எவ்வளோ மெசேஜ், இவர் தூங்கினாரா இல்லையா? இவரை ஃபோன் போட்டு இருக்கு எனக்கு.
சொல்றி பொண்டாட்டி.
அம்மே, நீங்க தூங்குனீங்களா இல்லையா? எனக்கு புரியல. இவ்வளோ மெசேஜ் பண்ணிருக்கீங்க. ஆ, ஏன் இப்படி பண்ணீங்க? நைட் ஃபுல்லா எனக்கு புரியல. உங்களை தூங்குங்கன்னு தானே சொன்னேன். ஏம்மா இப்படி பண்ற? ஒழுங்கா தூங்கு பட்டு. ஏன் தங்கம் இப்படி பண்ற நீ?
ஏன்டி என்னோட எந்த மெசேஜுக்கும் ரிப்ளை பண்ணல? பார்க்கவே மாட்டியா நீ? ஏன் பார்க்க மாட்டேன்? புரியல, ஏன் பண்ணல?
நீங்க என்ன சமாளிக்க தேவையில்லை. ஏன் தூங்கல நீங்க? எனக்கு புரியல. உங்களுக்கு தெளிவா தானே சொன்னேன், நீங்க தூங்கணும், உடம்புக்கு எடுத்துக்க கூடாது, கரெக்டா தூங்கணும், கரெக்டா எழுந்துக்கணும், கரெக்டா சாப்பிடணும், தேவையில்லாம யோசிக்க கூடாது, கோவப்படக்கூடாது, எல்லாமே ஒரு குழந்தைக்கு சொல்ற மாதிரி சொல்லிட்டு தானே வந்தேன். அப்புறம் என்ன இது? நைட்டு ஃபுல்லா தூங்க மெசேஜ் பண்ணா என்ன அர்த்தம்? எனக்கு புரியல. உடம்பு என்னத்துக்கு ஆகுறது? நான் வந்த அன்னைக்கு இப்படி ஆரம்பிச்சிட்டீங்க பாத்தீங்களா? நீங்க நீங்க என்ன வெறுப்பேத்துற பட்டுமா, நீ கோவப்படுத்துற. இப்படி தூங்காம இருந்து எனக்கு காண்டாகுது உங்க மேல. நான் ஆஃபீஸ்க்கு வந்துட்டா மெசேஜ் பண்ண மாட்டேன், பார்க்க மாட்டேன், புரியுதா? நான் ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்த உடனே ஃபோனை சைலண்ட்ல போட்டு என் லாக்கர்லயோ இல்லை என் கேபின்லயோ வச்சேன்னா திரும்பி நான் ரிட்டர்ன் வரும்போது மட்டும்தான் எடுப்பேன். மேபி வேலை இல்லாம உட்காந்துட்டு இருந்தா எடுக்கலாம், மற்றபடி நான் எடுக்க மாட்டேன். ஓபியில் இருந்தாலோ எமர்ஜென்சி கேஸ்ல இருந்தாலோ அவுட் பேஷண்ட் என்ன இருந்தாலும் எங்க இருந்தாலும் எடுக்க மாட்டேன். கிளாஸ்ல இருந்தா வேணா ஃபோன் யூஸ் பண்ணுவேன், அவ்வளவுதான். அதை தாண்டி ஃபோன் எடுக்க மாட்டேன். இங்க ஹாஸ்பிட்டலுக்குள்ள வந்துட்டா ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன்னா மாட்டேன் தான், புரியுதா? சும்மா மெசேஜ் பண்ற வேலை வச்சுக்காதீங்க, சொல்லிட்டேன் உங்களை.
ஏன்டி ஃபோன் எடுக்க மாட்டேன்? எனக்கு புரியல. உன்கிட்ட பேசணும் தானே பண்ணேன்.
சமாளிக்காதீங்க. நான் நிஜமாவே உங்க மேல பயங்கர கோவத்துல இருக்கேன், என்ன வெறுப்பேத்திடாதீங்க.
சாரிடி, கோவப்படாதடி. நீ பண்ணுவேன்னு நான் பண்ணேன்டி, வேற ஒன்றும் இல்லடி. உன் கூட பேசணுன்ற ஆசையில தானே பண்ணேன். ப்ளீஸ் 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 கோவப்படாதடி தங்கம். என் பயிரோட என் பொண்டாட்டியில ஏன்டி மெசேஜ் பண்ண மாட்டேன்? எனக்கு புரியல. அப்போ உன்கிட்ட நான் பேச முடியாதா? அப்போ நைட்டோ நைட் மட்டும் தான் பேசுவியா? ஏன்டி தங்கம் பொண்டாட்டி, ஏன்டி இப்படி பண்ற?
அம்மா, நான் எப்பவுமே ஃபோன் கையில வச்சுக்கிற பழக்கம் எனக்கு இல்லை. எனக்கு யார் பண்ண போறா? அதனால அங்க வந்தோடனே சைலண்ட்ல போட்டு கேபின்ல வச்சிருவேன், இல்லைன்னா லாக்கர்ல வச்சிருவேன். அதுக்கப்புறம் நான் என் வேலையை பார்க்க போயிடுவேன். எப்போனா ஃப்ரீயா இருந்தா ஃபோன் நோண்டணும்னு தோணுச்சுன்னா அப்படிதான் நோண்டுவேன். மற்றபடி ஃபோன்லாம் பார்க்க மாட்டேன் அம்மி. இப்போ ஃபோன் எடுத்துக்கிட்டே நடந்து வந்து உங்க மெசேஜா இருக்கு. இவ்வளோ மெசேஜா பண்ணுவீங்க தூங்காம?
நீ சேட் பண்ணுவேன்னு நினச்சி தாண்டி பண்ணிக்கிட்டே இருந்தேன். ஆனால் நீ பண்ணவே இல்லை.
எனக்கு எப்படிம்மா தெரியும் நீங்க பண்ணுவீங்கன்னு? எனக்கு புரியல. நீங்க தூங்குவீங்கன்னு நான் நினைச்சேன். நீங்க தூங்காம இப்படி முழிச்சிட்டு இருப்பீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? அதனால நான் என் சுசுப்பை என் வேலையை பார்க்க போயிட்டேன். எட்டு வருஷத்துல யாராவது ஒருத்தர் எனக்காக பண்ணியிருக்காரா? என் கூட பேசணும்னு தோணிருக்குமா? இல்லல்ல. திடீர்னு அவர் பண்ணுவாருன்னு நான் ஜோசியமா கண்டேன், எனக்கு தெரியல. அதனால நான் எப்பவும் போல இங்க எப்படி இருப்பேனோ அப்படி இருக்கேன். அதுவும் நைட் தானே நீங்க தூங்குவீங்கன்னு நினைச்சேன். நீங்க எப்படி பண்ணீங்க? எனக்கு புரியல.
பேட் பாய், வெறுப்பேத்துற பாய் நீ. ஆனாலும் என்ன ஏன் தூங்கல நீ? ஏன் இப்படி தூங்காம இப்படி வெறுப்பேத்துற?
தூக்கம் வரலடி, அதனாலதான் தூங்கல.
ஆரம்பிச்சிட்டீங்களா உங்க தூக்கம் வராத கதையை? எனக்கு தெரியும்மா நீ இப்படிதான் பண்ணுவேன்னு. என்ன வெறுப்பேத்துவமா நீ.
ஏய் அப்படி இல்லடி, திடீர்னு மிஸ் பண்ணதுனால. சரி பேசினா ரிலாக்ஸ் ஆகும் பண்ணேன், ஆனா நீ அதுக்கும் ரிப்ளை பண்ணலையா?
போதும், எந்த எக்ஸ்பிளனேஷனும் வேணாம். எனக்கு உங்க லட்சணம் தெரியும். அதனாலதான் என்னோட டியூட்டியை நான் நைட் ஷிஃப்டா மாத்திட்டேன். நாளையில இருந்து நைட் ஷிஃப்டா எனக்கு போதுமா? அதனால நைட்டு உங்க கூட பேசிட்டு காலையில டியூட்டி முடியும் போது நீங்க தூங்குனதுக்கு அப்புறமா தான் நான் தூங்குவேன்னு சொன்னா ஆட்டோமேட்டிக்கா நீங்க தூங்கிடுவீங்க. நான் தூங்கணும்ல, நான் டயர்டா இருப்பேன்னு யோசிப்பீங்கல்ல, அதனால நீங்க தூங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் போய் நான் தூங்கிக்கிறேன். உங்க லட்சணம் தெரியும் எனக்கு, தெரியும் நீங்க இந்த மாதிரி ஏதாவது முட்டாள்தனமா பண்ணுவீங்கன்னு.
திட்டுடி என்ன பாரு, இவளை என்ன எப்படி திட்டுறா?
பின்ன உங்களை கொஞ்சுவாங்களா? திட்டதான் செய்வாங்க.
அப்ப எனக்கு கொஞ்சம் மாட்டிய பொண்டாட்டி, ஏன் பொண்டாட்டி?
நாளையில இருந்து ஒழுங்கா தூங்குவீங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த ரெண்டு மாசமா நான் நைட் ஷிஃப்ட் தான் போடணும்னு நினைக்கிறேன். நீங்க இங்க இருந்து இங்க வர வரைக்கும் ஒரு நாள் டே ஷிஃப்ட் எடுத்தா கூட நீங்க தூங்க மாட்டீங்கன்றது எனக்கு புரிஞ்சிடுச்சு. அதனால இனிமேல் நைட் ஷிஃப்ட் மட்டும்தான், வேற வழியே இல்லை. உங்களை திருத்துறதுக்கு வேற ஆப்ஷனே கொடுக்கல எனக்கு நீங்க.
பிளானிங்கு
லைட்டா இல்லைன்னா என் புருஷனை நான் எப்படி சமாளிக்கிறது? என் புருஷ லட்சணம் தான் எனக்கு தெரியுமே. அவரை வழிக்கு கொண்டு வரணும்னா நான் தான் மாறணும். அவர் மாறவே மாட்டார், எனக்கு தெரியுமே.
ஏய் இப்போ நீ எப்படி பேசுன எனக்கு புரியல.
நான் எப்படி பேசினேன்? நார்மலா தான் பேசினேன். ஏன்?
அது வந்து
ஒன்றும் வர தேவையில்ல. அப்புறம்
நீ தான் சொல்லணும்.
என்ன சொல்லணும் சொல்லுங்க, சொல்றேன்.
I love you சொல்லு.
I love you.
என்னமோ ஒரு ஃபீலோட சொல்றியாடி, ஏன்டி என்ன வெறுப்பேத்துற? எனக்கு புரியல. அங்க எனக்கு தெரியும் நீ அங்க போனா இப்படிதான் மாறிடுவேன். பத்தியா மாறிட்ட.